இப்போ கர்நாடகம் வந்து எதற்காக மீண்டும் வாக்குச்சீட்டுக்கு போறாங்க அப்படிங்கிறது வந்து ரெண்டே ரெண்டு காரணத்துக்காக. அது Congress ஆட்சி செய்யும் மாநிலம். Congress தலைவரான Rahul Gandhi தொடர்ந்து போகும் இடங்களிலெல்லாம் வாக்கு எந்திரத்தின் மீது குற்றச்சாட்டை செலுத்துகிறார். வாக்கு எந்திரம் என்பது ஏமாற்றுகிறது, அதை தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதாவுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு அதில் ஏதோ தகுதித்தங்களை செய்து திருகுதாளம் செய்து எப்படியாவது பாரதிய ஜனதாவையே ஜெயிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. DKShivakumar துணை முதல்வர், அவர் வந்து பா எஸ்இசி இண்டிபெண்ட் பாடிப்பா, நீங்கள் வந்து அதோடைய டிசிஷன்லாம் போய் இப்படி கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்றாரு. கடைசியாக என்ன சொல்லிட்டாரு, what is wrong with that, ballot is stronger than bullet. இதெல்லாம் எங்கேருந்து தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பிடிக்கிறாங்களோ தெரியல. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இதுதான் நாங்கள் சொன்னோம், நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்துவதால் தான் பாரதிய ஜனதா ஜெயிக்கிறது, ஆனால் நீங்கள் இந்த பேலட் பேப்பரை பயன்படுத்தினீர்கள் என்றால் பிரச்சனையே இல்லை, நாங்கள் ஜெயித்து விட்டோம் பாருங்கள், அதே போல இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. சில விஷயங்கள்லாம் வந்து முன்னேற்றம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து அதை பின்னோக்கி எடுத்துகிட்டு போவது எப்படி அப்படின்னு பார்ப்பாங்க. அதற்கு என்னென்னவோ காரணங்கள்லாம் சொல்வார்கள். அந்த நிலையில்தான் கர்நாடகா மாநிலத்தின் மாநில தேர்தல் ஆணையம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, உள்ளாட்சி தேர்தல் பெங்களூரை சேர்ந்த பெங்களூரை சுற்றியுள்ள ஐந்து மாநகராட்சி தேர்தல்களில் வாக்குச்சீட்டு அடிப்படையில் தேர்தல் நடத்தப்படும். அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கிடையாது, EVM கிடையாது. மாறாக பழைய காலத்தில் அதெல்லாம் நம்ம இன்றைக்கு மறந்தே போய்விட்டோம். வாக்குச்சீட்டு இருக்கும், அந்த பேப்பரில் வந்து நீங்கள் வந்து அச்சு குத்தணும், அந்த ஒரு சிம்பிள் ஒன்று இருக்கும். அதை எடுத்து அந்த ஸ்டாம்ப் பேடில் போட்டு அது மேலே ஒரு குத்து குத்தி அதை மடித்து அதை ஒரு பொட்டிக்குள்ளே போடணும். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அந்த பொட்டி எல்லாத்தையும் கழட்டி கொட்டி அந்த வாக்குச்சீட்டுகளை எல்லாம் எண்ணுவார்கள். இன்னும் அவங்க அடுத்து என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நீங்கள் வந்து காரில் வரக்கூடாது, மாட்டு வண்டியில் வந்து தான் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல போகிறாங்கிறது எதிர்பார்க்கலாம். செய்தி என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்த்துருவோம். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கிறது. Ballot is stronger than bullet, Karnataka S E C okays ballots in Bengaluru civic election, law allows it says state poll chief. அது உண்மைதான். இப்போ வந்து இந்திய தேர்தல் ஆணையம் தான் முதல் முதலில் வாக்கு இயந்திரங்களை கொண்டு வந்தது. சோதனை முறையில் அறிமுகப்படுத்தி அதற்கு பிறகு அதை ஒரு சில மாநில தேர்தல்களில் கொண்டு வந்துவிட்டு முற்றிலுமாக நாடு முழுவதும் நடக்கும் அனைத்து தேர்தல்களும், தான் நடத்தும் அனைத்து தேர்தல்களிலும் வாக்கு இயந்திரங்களை தான் பயன்படுத்தப் போகிறோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அவர்கள் என்ன தேர்தல்களை நடத்துகிறார்கள்? நாடாளுமன்ற தேர்தலை நடத்துகிறார்கள். அனைத்து மாநிலங்களின் சட்டமன்ற தேர்தல்களையும் அவர்கள் தான் நடத்துகிறார்கள். அதை தவிர ஒவ்வொரு மாநிலத்துக்கும் என்று தனியாக State Election Commission என்று ஒன்று இருக்கிறது, மாநில தேர்தல் ஆணையம். இந்த மாநில தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு மாநிலத்தின் உள்ளே நடக்கும் உள்ளாட்சி தேர்தல்கள், அது வந்து கிராம பஞ்சாயத்திலிருந்து தொடங்கி பஞ்சாயத்து யூனியன் தேர்தல்கள், நகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தல், ஒவ்வொரு ஊர்லும் ஒவ்வொரு பேரில் இருக்கும். அது ஜில்லா பரிஷத்துங்கிற பேரில் இருக்கலாம். நம்ம வந்து தமிழகத்தில் அதை வந்து பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து யூனியன் போன்ற பெயர்களெல்லாம் மா நகராட்சி மாநகராட்சின்னு அழைக்கிறோம். இப்போ சமீபத்தில் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தின் பல்வேறு மாநகராட்சிகளில் தேர்தல் நடந்தது. இருபத்தி ஒன்பது மாநகராட்சியில் தேர்தல் நடந்தது. அவை எல்லாமே வாக்கு எந்திரங்களை கொண்டு நடந்தது. இப்போ கர்நாடகம் வந்து எதற்காக மீண்டும் வாக்குச்சீட்டுக்கு போறாங்க அப்படிங்கிறது வந்து ரெண்டே ரெண்டு காரணத்துக்காக. அது Congress ஆட்சி செய்யும் மாநிலம். Congress தலைவரான Rahul Gandhi தொடர்ந்து போகும் இடங்களிலெல்லாம் வாக்கு எந்திரத்தின் மீது குற்றச்சாட்டை செலுத்துகிறார். வாக்கு எந்திரம் என்பது ஏமாற்றுகிறது, அதை தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதாவுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு அதில் ஏதோ தகுடுதத்தங்களை செய்து திருகுதாளம் செய்து எப்படியாவது பாரதிய ஜனதாவையே ஜெயிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்ப உங்களோட கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, ஒரு நாலு மாநிலம் இருக்கு இல்லையா, நீங்க ஆட்சி செய்றீங்க இல்லையா, இன்றைக்கு கர்நாடகம், நாளைக்கு இதே மாதிரி அவர்கள் வந்து இமாச்சல பிரதேசமாக இருக்கலாம், வேற அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஏதாவது முறையில நீங்கள் வாக்கேந்திரத்துக்கு எதிராக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்ப அதுக்கு வந்து வாக்குச்சீட்டு முறை தான். அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதான இடம் இருக்கிறது. ஸோ அதில் பிரச்சனையே கிடையாது. தமிழகத்திலேயே உள்ளாட்சி தேர்தல்களில் வாக்கு எந்திரங்களை பயன்படுத்துவது என்பது உடனடியாக நடைபெறவில்லை. சட்டமன்றத்துக்கான தேர்தல், நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் வாக்கு எந்திரங்களை வைத்து நடந்தாலும் உள்ளாட்சி தேர்தலில் பேப்பர் பேலட் தான் நடந்தது. இரண்டு முறை EVM பெங்களூர்ல ரெண்டாயிரத்தி பத்திலும் ரெண்டாயிரத்தி பதினைந்திலும் EVM பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. இப்போ மீண்டும் நாங்கள் பேப்பருக்கு வருகிறோம் அப்படின்னு இது வந்து பாரதிய ஜனதா கட்சி இவிஎம்ஐ பயன்படுத்துங்கள்னு கேட்டதற்கு அதெல்லாம் தேவையில்லை, ரெண்டில் எதை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம், நாங்கள் மாநில தேர்தல் ஆணையம் நாங்கள் முடிவு செய்து விட்டோம், நாங்கள் பேப்பர் பேலட் தான் செய்ய போகிறோம் என்று. பார்ப்போம் அது என்ன மாதிரி விளையாட்டு நடக்க போகுது அப்படின்ட்டு. Greater Bengaluru Governance Act two thousand twenty four allows elections to the five municipal corporations to be conducted either through ballots or E V Ms. அதனால நாங்கள் பேலட்டை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்களாம். K P C C president D K Shivakumar, துணை முதல்வர், அவர் வந்து பா எஸ்சிசி இண்டிபெண்ட் பாடிப்பா, நீங்கள் வந்து அதோடைய டிசிஷன்லாம் போய் இப்படி கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்கிறார். எப்படி வந்து மத்தியில் பாரதிய ஜனதாவை ஏதாவது கேள்வி கேட்டால் அவங்க வந்து தேர்தல் ஆணையம் சுதந்திரமானது, அதோடைய டிசிஷனுக்குள்ளே நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்கிற மாதிரி இவரும் அதே தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடைசியாக என்ன சொல்லிட்டாரு, what is wrong with that, ballot is stronger than bullet. இதெல்லாம் எங்கேருந்து தான் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பிடிக்கிறாங்களோ தெரியல. எது நடந்தால் என்ன, தேர்தல்னு ஒன்று நடக்கணும், எல்லாரும் வந்து வாக்களிக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து வெற்றிகரமாக அது நடக்கட்டும். அதுக்கு பதில் அவர் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, DKShivakumar, Bharatiya Janata தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அதில் நீங்கள் வந்து தேர்தலில் வாக்குச்சீட்டுகளை பயன்படுத்தலாம் என்று சொன்னது. அப்போ BJP க்கு நல்லா வேணும். We are taking it forward, there is nothing wrong with using ballot papers, S E C will work within the legal framework அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு இதுக்கு நடுவில் வந்து மாநில தேர்தல் ஆணையத்துடைய தலைவர் இருக்கார் இல்லையா, தேர்தல் ஆணையர் சங்கரேஷி அப்படிங்கிறவர், அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமாங்க டைம் டிலே ஆகும், அதனால என்ன, we cannot dismiss them simply because they may take more time. Time ஆகிட்டு போகுது, உங்களுக்கு என்ன அவசரம், ஏன்னா தேர்தல் இன்னைக்கு நடத்தி நாளைக்கு கவுண்ட் பண்ணி அன்றைக்கே அதுக்கு ரிசல்ட் தரணுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பேப்பரில் எல்லாமே அவ்வளோ தெளிவாக இருக்குங்க, மிஷின்னா தான் கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது, அந்த பேப்பரில் ரொம்ப தெளிவாக இருக்குது, அதனால் பேப்பர் தான் சிறந்தது அப்படின்னே அவர் சொல்லிட்டார். அதனால் நாமும் வந்து அவருக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இதே முறையில் நீங்கள் மற்ற எல்லா இடங்களிலும் நடந்து கொள்ளுங்கள். கார் ஓட்டுறதுங்கிறது வந்து அது ஒரு மிஷின், அது என்ன பண்ணும் அப்படின்னு தெரியாது உங்களுக்கு. அதனால நீங்கள் வந்து இனிமேல் மாட்டு வண்டியில் தான் வர வேண்டும் அப்படிங்கிற சட்டத்தை இப்படி சொல்லலாம். மாட்டு வண்டியிலும் வரலாம், ஆட்டோமொபைலிலும் வரலாம், ஆனால் நாங்கள் மாட்டு வண்டியில் வருவதற்கு முடிவெடுத்திருக்கிறோம். என்ன கொஞ்சம் நேரம் ஆனால் என்ன, அவர் சொன்னதெல்லாம் அப்படியே சொல்லுவோம். நாங்கள் அலுவலகத்துக்கு வருவதற்கு நேரம் ஆனால் என்ன, ஆய்விட்டு போகிறது, அது வேலை நடக்கணும். எவென்ச்சுவலி நாங்கள் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இல்லைனாலும் நாளைக்காவது நாங்கள் வேலையை பார்த்துப்போம். அதே மாதிரி நீங்களும் வந்து வாக்குச்சீட்டுடன் வாழ பழகிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலில் என்ன மாதிரியான முடிவுகள் வருகிறது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு பிறகுதான் நம்ம வந்து பேச முடியும். ரெண்டு மூணு பாசிபிலிட்டி எடுத்துப்போம். Congress எல்லாவற்றிலும் ஜெயித்து விட்டதுன்னு வச்சுப்போம், இந்த அஞ்சு முனிசிபல் கார்பரேஷனில். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இதுதான் நாங்கள் சொன்னோம், நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்துவதால் தான் பாரதிய ஜனதா ஜெயிக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த பேலட் பேப்பரை பயன்படுத்தினீர்கள் என்றால் பிரச்சனையே இல்லை, நாங்கள் ஜெயித்து விட்டோம் பாருங்கள். அதே போல இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாறாக அந்த தேர்தலில் ஒருவேளை அவர்கள் தோற்றுவிட்டால் அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு, ஏன்னா அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. ஆனால் ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் சுவாரஸ்யமான தேர்தலாகத்தான் இருக்கும் இது நடக்கும் பொழுது. மே மாதம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது பேலட் பேப்பரில் இருக்குங்கிறதுனாலேயே இது வந்து ஒரு சுவாரஸ்யமான தேர்தலாக இருக்கும். அதை நம்ம கவனிப்போம், ரொம்ப க்ளோஸாக பார்ப்போம். சப்போஸிங் BJP ஜெயிச்சிச்சுன்னா அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பார்த்தீங்களா இதுவாக இருந்தா என்ன அதுவாக இருந்தா என்ன, நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினாக இருந்தாலும் ஜெயிக்கிறீர்கள், பேப்பர் பேலட்டாக இருந்தாலும் ஜெயிக்கிறீர்கள், அப்பொழுது ஏன் எதற்காக மீண்டும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேண்டும் என்று கேட்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி வேண்டுமானாலும் மாற்றி பேசலாம். நீங்கள் பேப்பர் பேலட்டாக இருந்தாலும் அதை எப்படி ஏமாற்றுவது என்று தெரிந்து வைத்திருக்கிறீர்கள்னு சொல்லலாம், குறை சொல்லலாம். யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். அந்த ரிசல்ட் வரும்பொழுது அதோடு நிச்சயமாக உங்களோடு பேசுவோம். நன்றி, வணக்கம்.